நம்ம இந்திய திருநாட்டில் இந்த பொதுவான சப்ஜெக்ட் வந்த பிறகு ஆறு மதங்கள் இருக்கு. ஒன்று இந்து மதம், கிரைஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், சீக்கிய மதம், புத்த மதம், ஜெயின மதம். அஞ்சு மதங்களை சேர்ந்தவர்களுக்கு வேதம் இருக்கு. இருக்கு இல்லைங்களா? முதல் மதமாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு, நமக்கெல்லாம் நம்மெல்லாம் இந்துக்கள், இந்துக்களுக்கு வேதம் இருக்கா? இருக்கா?
ம்.
அது இருக்குதுன்றாரு. வேதம் இருந்தால் சொல்லுங்க.
ம்.
ஆ படிச்சிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்ததே கிடையாது, படித்ததே கிடையாதுன்னா அதுக்கு நமக்கு வேதம் இல்லை. என் வேதத்தை நான் படிச்சிருக்கணும். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிறிஸ்தவர் இருப்பார். இதே மாதிரி சண்டேனா அவங்க வேதத்தை எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு போகிறத நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா.
ஆனால் பார்த்து கூட நம்ம வேதம் எது அப்படின்ற எண்ணத்துக்கே வந்திருக்க மாட்டோம்.
ம்.
ஆ ஏன் அந்த மாதிரி போயிட்டாங்கன்னு தெரியல. அப்போது அந்த நமக்கு இதில் தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈசன் நம்மை படைத்தான், வேதத்தையும் தந்தான். அந்த வேதத்தில் ஈசன் நம் நடக்க வேண்டிய நாம் நடக்க வேண்டிய நேர்பாதை போட்டு காட்டியிருக்க விருதாவாக சுற்றி வருகிறோம். தள்ளுபட்ட கடையர்களைப் போல விருதாவாக சுற்றி வருகிறோம் என்றார்.
கடையில்
வேதத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வேதத்துல தான் நம்ம நடக்க வேண்டிய நேர்பாதை போட்டு காட்டியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு விவரம் தெரியும் போது, அப்போ நம்ம வேதம் படிக்கலையே, நேர்பாதை எதுன்னு நமக்கு தெரிய போதா என்ன? தெரியல இல்லைங்களா? அப்போது அந்த குறைபாட்டை நம்ம எல்லோரும் நினச்சி கூட பார்க்கணும். பார்க்கல, இனிமேலாவது நம்ம கோயிலுக்கு குலம், நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்னு போகிறவங்க கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த தகவலே சொல்கிறேன். யாரையாவது புண்படுத்துகிற நோக்கமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்றது தெரிஞ்சுட்டா நல்லது தானுங்களே.
அதில் என்ன சொல்லியிருக்காங்க, தேகத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த உடம்பு பொய்யானது, உயிர் ஜீவன் மெய்யானது. பொய் தேகத்தில் தான் வந்திருக்கிறோம். வரும்போது எல்லாமே பொய் மெய்ன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. வேற என்ன, அசல்னு பிரிக்கிறாங்க, நகலன்னு பிரிக்கிறாங்க, மெய்ப்பாதை பொய்ப்பாதைன்னு பிரிக்கிறாங்க, மெய் கல்வி பொய் கல்வின்னு பிரிக்கிறாங்க, நித்தியம் அனித்தியம்னு ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அதுதான் தேகம் பொய்யானது, ஜீவன் மெய்யானது உண்மையானது அப்படின்னு சொல் சொல்கிற அந்த இதில் படி முடிவில் நம் கதி என்னவாகும்? இந்த என்ன என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னா, நாம் ஏன் பிறந்தோம், முடிவில் நம் கதி என்னவாகும் என்று தேடும் தேட்டமுடையவனே மனு.
ம்.
அப்படி தேடலைன்னா மனித தரத்தில் அவங்க இல்லை அப்படின்னு தான் சொல்லிருக்குது.
ம்.
அப்போ நம்ம எல்லாம் மனுஷன் தானே, மனுஷன் தானே அப்படின்னா வேதம் ஒத்துக்க மாட்டேங்குது.
ம்.
பிறக்கிறவங்கெல்லாம் மனுஷன், மனிதர்களை தான் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா வேதம் ஒத்துக்க மாட்டேங்குது. இது எங்கே போய் பார்க்குறதுன்னா, அவ்வை பாட்டி ஒரு குறள் சொல்லியிருக்கிறாங்க. அரிதரிது
மானிடராய் பிறந்தனர்
அரிதரிது மானிடர் ஆதல் அரிது, மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லலை. அரிதரிது மானிடர் ஆதல் அரிது. யாரும் மனுஷனா வரல, ரொம்ப அரிய பிறப்பு தான், நரன் தான் வராங்க.
ம். ம்.
படைக்கும் போதே இறைவன் நர நரனுடைய தரத்துல தான் எல்லோரையும் படைக்கிறாங்க. பொய் தேகத்துல தான் படிச்சு வந்திருக்கிறோம். அவங்க சொல்றாங்க அரிதரிது மானிடராதல் அரிது, மனுஷன் ஆவது தான் அரிது, நரனா பிறக்கிறது தான் லட்சக்கணக்கில் பிறந்துருக்குது.
ம்.
அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையில் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் நய ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யாருக்கு வழி திறக்கும்னா மனுஷனுக்கு தானே. நம்ம தெய்வம் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
தரைதனில் நரராய் தோன்றி, நரனா தானே வந்தான், மனுஷனா வரல. தரைதனில் நரராய் தோன்றி தாம் கெதி அடையாதோரை முறை சங்காரனுகிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி. முறை சங்கார் அனுகிரகம் முடித்து தான் மனுவாக்குறாங்க. அதுக்கு முன்னால் இருந்த நிலை நரன் தான். நம்ம தெய்வம் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. தரைதனில் நரராய் தோன்றி தாம் கெதி அடையாதோரை முறை சங்காரனுகிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி. விரை பிரம்மம் அவர் முகத்தில் வைத்துமே படைத்து பின்னும் மறைபடா தேவராக்க வந்தனர் உலகு கம்மே. தெய்வத்தேடு கோடகம் புறமாது சொல்றாங்க. இந்த மாதிரி தான் இறைவன் நம்மை படைச்சிருக்காருன்னு. மனுஷர் மனிதர்கள் தோற்றத்துல நரனா வந்துட்டோம். நம்ம பண்ற வணக்கங்களினால், தவங்களினால், அனுஷ்டானங்களினால், ஆச்சாரத்தினால், அபிஷேக ஆராதனைகளினால், மந்திர ஜபத்தினாலே இந்த நரன் மனுவாக முடியுமா அப்படின்னா முடியாது, முடியலையே. அப்போ யார் ஒரு மெய்குருவிரானை அடையிறாங்களோ அவங்க கருணை காட்டி தான் ஒரு நரனை மனுவா மாற்ற முடியுன்றது தெய்வம் புறமாது இதில் வந்து அவங்க சொல்றாங்க. நகலுக்கும் அசலுக்கும் தெய்வமே விளக்கம் கொடுத்திருக்கிறார். தேகம் பொய்யானது, ஜீவதேகம் மெய்யானது. அப்போ எங்க மானியத்துல அந்த அறுபத்தி மூவர் மடத்துல ஒரு இரவு தெய்வம் அவர்கள் அங்கே இருக்கிற அந்த சாமியார்கள் எல்லாம் இருப்பாங்களே, அவங்களிடம் பேசிய பிரசங்கம் அப்படின்னு வரும். எல்லாருக்கும் அந்த அண்ணாங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும், உங்களுக்காக இல்லை, சரிதான்? இப்போ புதுசாக வந்து இருக்கிறவங்களுக்காக. அசலை காணீர், அசல் ஒன்று இருக்குது, அசலை காணீர் விட்டு விட்டீர்.
அசல் தேகம் எடுத்து வந்திருக்க, அசல் தே தேகம் எடுத்திருக்க அதை விட்டுவிட்டு நகல் தேகத்தை நம்பி நகல் கல்வி நவின்று நகல் பட்டம் பெற்று நகல் பொருள் வாழ்வனுக்கு நகல் தொழில் புரிந்து நகல் தெய்வத்தை நாடி நகல் தவம் செய்து நகல் இன்பத்தனை நுகர்ந்து கொண்டிருக்கும் நகல் உலகீரே. எதுவுமே ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட், எல்லாம் நகல், பொய்.
எல்லாம்
உலகம் பொய், தேகமும் பொய், நம்ம படிக்கிற படிப்பும் பொய்ன்ட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பொய்யில தான் பழகி வந்திருக்கிறேங்க. ஆனால் மெய்யின்னு ஒன்று க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. இன்பத்தனை நுகர நுகர்ந்து கொண்டிருக்கும் உலகீரே, அசல் வாழை பழத்தை நீக்கி விட்டுவிட்டு மரத்தினால் செய்து சாயம் தீட்டியுள்ள நகல் பழத்தினை எடுத்து உண்ணுவோமா பிறவியரே? உண்ணவே மாட்டோம். ஆனதினாலே தான் நான் என்னுடைய உன்னுடையதுமாகிய அசல் தெய்வத்தை காட்டி, அதாவது நகலெல்லாம் முன்னால சொல்லிட்டாங்க, அசல் தெய்வத்தை காட்டி அசல் பேசி அசல் விருப்பம் தந்து உங்களை என்னுடைய அசல் உலகத்திற்கு அசல் வாழ்வு பெற அழைக்க வந்திருக்கின்றேன். ஆனால் தெய்வமே உலக மக்களை பார்த்து சொல்றாங்க, அந்த சாமியார்களை பார்த்து சொல்றாங்க, நான் அசல் தெய்வத்தை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், வாங்க வாங்கன்னு அந்த அறுபத்தி மூணு சாமியார்கள் எல்லாம் பார்த்து பேசியிருக்கிறாங்க. வந்திருக்கின்றேன், இது என்னுடைய அசலான வார்த்தை, இதை அல்ல தட்டுவீரேல். ஒருவேளை கேட்காம கூட நீங்க போகலாம், இந்த கண்டிஷன் ஆயிருது. அல்ல தட்டுவீர், ஓர் அரக்கன் வந்து உன்னை அவமானத்திலாக்கி அழகையாக்க வருகின்றான், வந்தும் இருக்கின்றான். ஏன்னா தேகம் ஃபுல்லா அவனுடைய ஆட்சியும் கீழே தான் இருக்கு.
இருக்கு.
வந்தும் இருக்கின்றான். நான் சொல்லுகின்ற இது அசலே, நான் பொய் சொல்லலையா? நிஜமே தான் சொல்லியிருக்கிறேன். இப்படிக்கு நான் யார் தெரியுமா? நான் தான் மெய்வழிநாதன். அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களை வந்து, அதாவது நகலை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பக்கம் இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அது நிஜமான மெய்யான என்றும் மாறாத நிலைத்த வாழ்க்கை ஒன்று இருக்குது, அந்த பக்கமாக வாங்கோ அப்படின்னு தெய்வம் யோ நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்கல்ல, அதில் ஒன்று சொல்லியிருக்குது. அந்த சபையில் பேசும்போதெல்லாம் நீங்கள் நிறைய சொல்லியிருப்பீங்க. அதில் பொய்யை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் எப்பவுமே. அப்போ தான் நான் முதல்ல சொன்னேன், பொய்யை பிடித்து புகழிதென்று ஐயோ வென்று அலையும் நாளில் தெய்வம் வந்து தான் மெய்யின்னா எது அப்படின்னு காட்டி கொடுக்குறாங்க. பொய்யுலக பொய் உறவு பொருளென் வாழ்வும் பொய் மதிப்பும் பொய்த்தவங்கள் பொருந்துதற்கு பொய்யுடம்பும் பொய் வலதும் போலி வாக்கும் பொய்யறிவும் பொய் வேடம் போதும் ஆனால் மெய்யாக வரும் மரளிக்கென் செய்வாரோ. வேடமெல்லாம் வேடமெல்லாம் கழன்றோடே வெடைகால் வெட்டும் வீயா வீயாவென்று விழிப்பரந்தோ மெய் வேண்டி வேண்டுவர்கள் மேலோரென்னே. இந்த பொய்யிலே இருந்தா எப்போ மெய்ய பெற போறீங்க? மெய் வேண்டி வேண்டுவர்கள் மேலோர். அவை பாட்டி சொல்றாங்க, யார் மேலோர்னு சொல்றாங்க அவங்க கூட. ஜாதிகள் இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால்
நீதி வலு நீதி வலு நீதி வலுவான் நெறிமுறை
மேதினியில் ஆஹா நீதி வழுவார் நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்ன்னு சொல்ற அந்த வாக்கியத்துக்கு இணங்க தெய்வமே ஒரு பாடல் எழுதி கொடுத்துருக்காங்க.
மேதினியில்
தெய்வத்தேடு கொடுத்து முடிச்ச பிறகு தனித்திருப்பாடலா ஏதோ நினைக்கிறேன் நான். ஜெகமத நிலதிக தவ வெகுவிரதரேனும் ககனமுகடதிரு கலை பகரவல்லரேனும் மிக முயலு யோக பலமேவினவரேனும் அகமறிய பரிசு குரு வலது தவறாமே. ஜகத்துல இந்த உலகத்துல நீ என்னதான் தவம் பண்ணியிருந்தாலும் சரி, யோக அபியாசத்துல அதிக தவ வெகு விரதம் யாரா இருந்தாலும் சரி அதெல்லாம் பண்ணிட முடியுமா? ஆனா அகம் அகம் தான் ஒரிஜினல், புறமெல்லாம் டூப்ளிகேட்டு. இதுல நீ எவ்வளவு தெரிஞ்சிருந்தாலும் மறுபடியும் நீ எங்க போகணும்னா மேற்படியான் யமங்கிட்ட தான் போய் ஆகணும். அகம் தெரிஞ்சு அதுக்குள்ள போய் தவம் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மீண்டும் பிறவாத நிலையாகிய அந்த சொர்க்கபதி வாழ்வு, மீண்டும் பிறவாத நிலை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வாழ்வெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத அகம் புரியணும்னா மெய் குரு வேணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஏ எமதுடர் சோதரரே தேவன் சொல்றாங்க, நகல் உலகீரே, உடம்பும் நகல், உலகம் நகல் உலகீரே, ஒரே சூரியன் ஓடிக்கொண்டிருக்கும் உலகீரே, மாற்று சூரியனுக்கு கதியற்ற உலகீரே, நாம் இற்றை இந்நகல் உலகத்தே வெளிச்சமும் இருளும் கலக்கப்பெற்று வருவதில் உறக்க நாடகமே அதிகமாக நடித்து கொண்டு வருகிறோம். இது வர வர மிஞ்சி பெரிய உறக்கம் என்னும் பேர் இருள் கிடங்கு உலகத்தை தள்ளிவிடுகிறது. எங்க போவோம்? உலகம் நகல், ஒரே சூரியன் தான் ஓடின்னு இருக்குது உலகத்துல. மாற்று சூரியனுக்கு கதி இல்லை. நாம் எல்லோருமே அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கிறோம். ஒன்று, இந்த உலகத்துல எப்படி உலகத்துக்கு இரவு பகல் வருதோ அந்த மாதிரி நமக்கு கூட உறக்கமும் விழிப்பு நிலையும் மாறி மாறி தான் வந்து நிற்குது. மேலே இருக்கிறது ஆகாய லோகம், இது பூலோகம். கீழே இருக்கிறது பாதாள லோகம். மேலே வெளிச்சம் தான் இருக்குது, இருள் இல்லை. கீழே இருள் தான் இருக்குது, வெளிச்சம் இல்லை. ரெண்டும் கலந்தது தான் இந்த பூலோக வாழ்க்கை. மேலேருந்து பாதி வெளிச்சத்தை எடுத்துக்குது, கீழே பாதாள உலகத்திலேருந்து அந்த இருளை எடுத்துக்குது. பாதி இருளும் பாதி வெளிச்சமுமா இந்த பூலோக வாழ்க்கையானது இருக்குது. இதிலிருந்து வெளியே வரணும், அதுக்கு மெய்குருபிரான் வேணும். தன்னுக்குள்ள இருக்கின்ற ஜீவதேகத்தை காட்டக்கூடிய, அந்த அசலை காட்டக்கூடிய அசல் வாழ்வு பெற கூப்பிட்றாங்க. தெய்வம் தான் கூப்பிட்றாங்க. இந்த உலகத்தில் யாரும் எனக்கு தெரிஞ்சு நான் போய் சுத்தின இடத்துல எல்லாம் உனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தரேன், இந்த மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு தரேன்னு கூப்பிட்டவங்கள கொஞ்சம் தானே போயிருக்கிறேன். அதுக்குள்ளே எனக்கு எங்குமே சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது வர வர மிஞ்சி பெரிய உறக்கம் என்னும் பேருருள் கிடங்கு உலகத்தை தள்ளிவிடுகிறது. இவ்வாறு போய்விட்டவர்களை உன்னியும் போய்கொண்டிருக்கின்றவர்களை எண்ணியும் நாம் உங்களைப் போலவே நகல் உடம்பெடுத்து உங்களது உலக ஊரகத்து வந்தும் உங்களை பார்த்தும் போகாதே போகாதே என்கின்றோம். இது உங்களுடைய நாடு அல்ல என்கின்றோம். ஆனா விழிப்புலகு ஒன்று இருக்கிறது என்கின்றோம். இது உங்களுடைய நாடு கிடையாது, விழிப்புலகு ஒன்று இருக்குது. அது எண்ணில் கோடி சூரியருள்ள நீங்கா நிலமெனும் அழியாத நாடு. இந்த நாட்டில் ஒரே சூரியன் தான் இருக்கு. ஆனால் நான் அவங்க சொல்றாங்களே, தெய்வம் சொல்ற நாட்டில் ஆ எண்ணில் கோடி சூரியர் உள்ள நீங்கா நிலம் எனும் அழியாத நாடு. இது அழிஞ்சு போகிற நாடு. எவன் எப்போ பாம்பு போடுறான்னு தெரியல, போயிடும் ஒரே நேரத்தில். அழியாத நாடு என்கின்ற அது எமக்கு அடையாளம் தெரியும் என்கின்றோம். அந்த அச்சமில்லா நாட்டிற்கு உங்களை கூட்டிச் செல்ல கூட்டிச் செல்ல மெய்வழியானதும் தெரியும் என்கின்றேன்.
அதற்காகவே என்கின்ற அதற்காகவே எமது மெய்வளர் சாலையில் தன்னரங்க தேடுடை பொன்னுரங்கம் இயற்றியுள்ளோம். அதில் உங்கள் அனைவரையும் வரவழைத்து நாம் எல்லோருமாக இருந்து கொண்டு தேவநடன தேடு கூடக மந்திராலோசனை நடத்த வேண்டி வேண்டலாம் என்றிருப்பதால் நாம் தந்திருப்பதாக இது அறிவிப்பு என்றோ
சரி.
தன் உங்களுக்கு தந்திருப்பதாக இது விண்ணப்பம் என்றோ அறிவிப்பு என்றோ எண்ணாதீர்கள். இது ஓர் இவ்வகில மனுக்குல ஜென்ம சாபல்ய எச்சரிக்கை பரிசு.
பத்திரம்.
இதற்கு நீங்கள் வந்தால் நிறைந்த சந்தோஷ சரி, இல்லாவிட்டால் அதுவும் சரி என்று தானே சொல்ல வேணும்.
சரி. அதுவும் சரி.
வேற என்ன நான் சொல்ல போறேன்? யோ, அசல் ஒன்று இருக்குது, பொய்யான உலகம் ஒன்று இருக்குது. அசல் உலகத்துக்கு அழைக்க வந்திருக்கின்றேன். எனக்கு அந்த மெய் வழி எனக்கு தெரியும்.
ம்.
அந்த நாடு என்னுடையது. என்னில் கோடி சூரியர் உள்ள நாடு அது. அங்க நித்திய உடல் எடுத்து வாழ வந்த மனிதனாச்சே நீ, இந்த மாதிரி பொய்யா போலாமா அப்படின்றத அறிவிச்சு சொல்றாங்க. இவ்வளவு சொல்லி நீ வந்தீன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், வரலனாலும் நான் என்ன பண்ண போறேன், அதுவும் சரிதானே சொல்லணும். சரி சொல்லணும். நம்ம கூட நிறைய பேர்கிட்ட பேசின்னு இருக்கிறோம். அதுல தெய்வமே சொன்ன வாக்கியம் சொன்னாதான் கரெக்டா இருக்கும். எனக்கு என்ன வரும் சொல்லுங்க, நான் மெய்வழிக்கு வந்தா எனக்கு என்ன வரும்? பொதுவான எல்லாமே இந்த வேலை செய்யணும்னா எவ்வளோ கூலி கொடுப்பேன்னு கேட்குற மனநிலையில் இருக்கிறவங்க தானே மனுஷனுங்க. அதனால நான் மெய்வழிக்கு வரேன், எனக்கு என்ன கிடைக்கும்? தெய்வம் சொல்கிறாங்க, அழிவில்லாத முடிவில்லாத அழகு ஆண்மையோடு நோய் நொடியே இல்லாத நித்திய உடல் எடுத்து வாழ வந்த மனிதன் இவன். தரம் அப்படிதான் படிச்சிருக்கிறாங்க அவங்க. இது அனித்திய உடல், இதுக்கு நோய் நொடி வரும், எல்லாமே இருக்கிற உடல் இது. இதை மாற்றி நான் அந்த மாதிரி செய்கிறேன்றாங்க தெய்வம். உடல் நித்திய உடல் எடுத்து வாழ வந்த மனிதன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா அனித்தத்துக்கு போறதுக்கே பாடுபட்டுட்டு இருக்கான். அந்த இறைவனும் இவனை படைச்ச இறைவனும் உடல் இல்லாதவர். அந்த இறைவன் தன் வல்லபத்திற்கேற்ற எழிலான தோற்றத்தோடு வெளியாவதற்கு இருக்கின்ற அந்த பொன்னுலகத்தில் வாழும் யுகவித்தாக ஆக வந்தவன். இந்நாட்டில் இங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி, அந்நாட்டினருக்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றின்னு ஒரு ஒரு வணக்கத்தில நம்ம சொல்றோம். ஆறு மணி வணக்கத்துல சொல்றோம் இல்லையா? வித்து தான் எடுக்க வந்திருக்கிறாங்க. இந்த உலகத்தையும் மூ உலகங்களையும் அவர்கிட்ட இருக்கின்ற ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வல்லமை இருக்குதுன்னா ஒரு பர்சன்ட் யூஸ் பண்ணி படைச்சிருக்காங்களாம். தெய்வத்துக்கிட்ட தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் வல்லமை இருக்கு. அது எல்லாத்தையும் செலவு பண்ணி ஒரு பொன்னுலகத்தை படைக்க போறாங்க. அந்த பொன்னுலகத்துல வாழ்றதுக்காக யுக வித்துக்களை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு அறிவிக்கிறாங்க அவங்க.
உனக்கு அறிவு மாணிக்கத்தை தந்ததும் வேதங்களாகிய அறிவிப்புகள் அனந்தம் தந்ததும் இதற்கு தான். நீ எப்படியாவது வேதத்தை படிப்ப, அந்த வேதத்துல நேர் பாதை இறைவனை அடையக்கூடிய பாதை போட்டு காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு ஏன் அப்பப்போ சொல்றேன்னா, வேதம் படிக்கலைன்றதுனால தான்.
ம்.
வேதம் படிச்சிருந்தா தான் நம்ம எந்த பாதையில போனோம், இறைவனை வந்த இடத்துக்கு போய் சேரணுமே அப்படின்ற விவரமாவது தெரிஞ்சிருக்கும். அது தெரியாம தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அது தெய்வம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டி, ஐயா நீ ஒன்றும் பண்ண வேணாம்பா, நான் பார்த்துக்கிறேன் ஐயா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க.
ம்.
ஒருவேளை இந்த வசந்தத்தை கை நழுவ விட்டு போகின்றவனை அவன் போகின்ற எல்லையை எடுத்து சொல்லி கடைசியாக கட்டி அழுது விடுவோம் என்று நினைக்கிறோம். நீ எழுபது கோடி சாஸ்திரங்கள் படித்தாலும் நீ உடல் எடுத்தது எதற்கு என்பது இவ்வளவு சுருக்கமாக உங்களுக்கு விளங்காது. அதனால நான் சொல்றதை கேளு. என்னை நம்பின பேர்க்கெல்லாம் எரித்தினோம் மீட்பின் திட்டம். நம்பணும், இன்னும் பெரிய கஷ்டமா? அது மாதிரி ஒதுமே இல்லைல்ல, என்ன நம்புன்றாங்க. இதுவரையிலும் வந்த பரவான்கள் எல்லாமே அந்த மெய்நிலைக்கு ஜீவதேகத்துல கொண்டு போய் வாழ வைக்கிறதுக்கு தான் நமக்கு ரூட் போட்டு காட்டினாங்க. யாரும் போகல. ஏன்னா அவங்ககிட்ட ஒரு கண்டிஷன் இருந்தது, உடல் பொருளாவே தத்தம் பண்ணி தான் இந்த மெய்யை பெற முடியும் அப்படின்ற மாதிரி. தெய்வம் வந்த பிறகுதான் அது அடியோடு போக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் எல்லாம், நீ வா போதும்னாங்க.
ம்.
அந்த சட்டத்திட்டங்கள் என்ன, நமக்கு தெய்வம் கொடுத்துருக்கிற சலுகைகள் என்ன, ரெண்டுத்தையும் பார்த்துட்டு சபையை முடிச்சுக்கலாம். உடல் பொருள் ஆவி இந்த மூன்றையும் தங்கள் ஆசானுக்கே தத்தம் செய்துவிட்டு அவர்கள் பின்னே உடலும் உயிரும் போல ஒட்டி படிந்து ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகள் ஆன பின்னர் சுவாசமானது ஒடுங்கி உள்ளடங்கும். இப்படி சுவாசமானது ஒடுங்கி உள்ளடங்கிய நிலையில் மூன்று ஆண்டுகள் ஓடினால் துவாதசாந்த பெருவெளியை அவர்கள் அடைவார்கள். அதன் பின் ஒன் ஒன்றன் பின் ஒன்றாக மூன்று இருட்கடல்கள் இருக்கின்றன. அவற்றை ஊடுருவி சென்றால் வெளிச்ச காலை எய்துவார்கள். அந்த வெளிச்ச காலை என்பதுதான் கோடி சூரிய பிரகாசமான நிலை, சிவன்பதி எல்லை. இந்த மூன்று இருட்கடல்கள் தான் யமன் பதி எல்லை. இவரை தாண்டாம அவர்கிட்ட போக முடியாது. அப்போ இந்த வெளிச்ச காலை எய்துவார்கள். இது கைவரவான பின்னர் தான் யமனாகிய படர் உன்னை விட்டு விலகும். அது வரலும் விலகாது, நீ என்ன பண்ணாலும் சரி. இப்படியான அருந்தவ பாட்டால் ஒருவர் அடைய வேண்டிய வல்லபத்தை எம் தவ தேவ சொல்றாங்க, எம் தவத்தை இட்டு நிரப்பி உங்களுக்கும் அந்த யமனனுகா பதவி கிட்டும்படி செய்கின்றோம். எவருடைய உதவியும் வந்து எட்டி தீண்டப்படாத அந்த யமன் பதி எல்லையில் வந்து உதவுகின்றவர்களே நமது குலத்தந்தை பிரம்ம பிரகாச Meivazhi Salai ஆண்டவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஈரோடு லக்காபுரத்தை சேர்ந்த சபையோர்களுக்கெல்லாம் மீண்டும் எனக்கு வாய்ப்பு தந்த எல்லோருக்கும் மீண்டும் ஒருவரை நன்றி சொல்லி, இந்த சபைக்கு நமக்கு எல்லாமே ஏற்பாடு செஞ்சு கொடுத்த வெங்கட்டண்ணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் நன்றி சொல்லி, ஒரே ஒரு பாடல் மட்டும் அவங்க குடும்பத்துக்காக நம்ம பாடி நிறைவு பண்ணலாம். எல்லாமே படிக்கலாம். வாழ்வீர் சாலோக மாமோதல் சாயுச்சியம் வாழ்வீரச்சமற்றானந்த வாழ்விலே வாழ்வீர் யாம் பெற்ற பேரனைத்தும் பெற்று வாழ்வீர் யாம் பெற்ற பேரனைத்தும் பெற்று வாழ்க வாழ்க வெங்கென்போல் எல்லோருமே.
முத்திகூர்ணம்.
பேர்.